வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது நாட்டம் குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 7 வகை திட்டங்கள் அருட்தந்தையின் விருப்பமாக சொல்கிறார். நாம் 6 திட்டங்கள் பார்த்து இன்று நிறைவாக 7வது திட்டத்தில் நிற்கிறோம். நேர் வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவையிணைந்த வாழ்வு காண்போம். அருட்தந்தையின் கனவு நனவானதால் தான் இன்று நீங்களும் நானும் இந்த இணைப்பில் இணைந்து கொண்டு அவரது கருத்துக்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இல்லைன்னா பாருங்க, இன்று அமெரிக்க தேசத்துல இருந்து நம்ம இணைப்புல சரண்யா இருக்காங்க. நீங்களும் நானும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இருக்கோம்னா, நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய் கொள்வதன் விளைவுதானே இது. இந்த விஞ்ஞான வளர்ச்சி இருக்கின்ற காரணத்தால் தான் நாம் இன்று உலகம் முழுவதும் ஒரே குடும்பமாக வாழ்கிறோம். இயற்கையின் கொடையா அல்லது உண்மையில் இது அருட்தந்தையின் தனித்தன்மையா நம்மால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. யோசிக்க யோசிக்க பிரமிப்பாதான் இருக்கிறது. அருட்தந்தை அவர்கள் மற்றவர்களிலிருந்து கூட எப்படி வித்தியாசப்படுகிறார்? உதாரணமா எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, விஞ்ஞானம் வந்ததால் தான் மக்கள் தங்களுடைய அமைதியான வாழ்க்கை முறையை தொலைச்சிட்டாங்க, அல்லது வேலை வாய்ப்பு பறி போனது. நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் கூட ராட்டையை ஏன் கொண்டு வந்தார்? டெக்ஸ்டைல் லூம்ஸ் அதிகமானது, மில்கள் மூலமாக துணி உற்பத்தி செய்யற பொழுது மக்களது வேலை வாய்ப்பு பறி போகிறது. அதற்காகவே அவர் ராட்டையை கையில் எடுத்து தானே நூற்கிறார். அவரை பின்தொடர்ந்து எல்லோரும் நூற்பு வேலையை செய்ய வேண்டும். என்ன காரணம்? அவருடைய நோக்கம் தூய்மையானது. ஆனால் அவரது சிந்தனை ஆற்றல் செயல்பட்ட விதம் அது. ஆனால் அருட்தந்தை என்ன சொல்கிறார்? இயந்திரங்கள் நமக்கு தேவை. விஞ்ஞான வளர்ச்சியின் மூலம் கிடைத்த இயந்திரங்களை பயன்படுத்தி மனிதர்களது வேலை நேரத்தை குறைங்க. ஏன் ஒவ்வொரு மனிதரும் பழக்கத்தின் காரணமாக அன்றைக்கு மாதிரியே இன்னைக்கும் 10 மணி நேரம் வேலை பண்ணணும்? வேலையில்லா திண்டாட்டம் என்றால் இந்த 10 மணி நேர வேலையை 2 பேருக்கு பிரிச்சு கொடுங்க. ஆளுக்கு 5 மணி நேரம் வேலை செய்து விட்டு அந்த கூலியை வாங்கிட்டு போற பொழுது அவர்களுக்கு பணம் குறைச்சலா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அருட்தந்தையின் திட்டப்படி பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க அத்தனை பேருக்கும் வேலை கிடைச்சிரும். அப்ப அந்த குடும்பத்தின் ஒட்டுமொத்த வருமானம் உயர்ந்து விடும்.
எனவே அருட்தந்தையினுடைய அந்த சிந்தனை வீச்சு நம்மளால ஒரு கடலின் ஒரு துளியை கூட எட்ட முடியாதது போலத்தான் தெரிகிறது. பெண்கள் கிட்ட இருந்து சமையலை எடுங்க, குழந்தை வளர்ப்பை எடுங்க, என்ன காரணம்? அந்த பெண்ணுக்குள் இருக்கும் ஆன்மா பற்றி சிந்திக்க ஏது நேரம்? பாரதி தான் சொல்லுவா, ஒன்று மாற்றி மற்றோர் துயரில் உழலும் நெஞ்சம் வேண்டா. நான் அடிக்கடி நினைப்பேன், பெண்களுக்கு ஒன்று மாற்றி மற்றோர் வேலையில உழல்கின்ற இந்த துன்பம் வேண்டாம்னு நினைப்பேன். ஒரு நொடி கூட ஒரு பெண்ணினுடைய மனம் இயல்பா இருக்கிறது இல்ல. அவங்க உட்கார்ந்து இருக்க மாதிரி தெரியும் வேலை செய்யாம, ஆனா மனசு ஓடிக்கிட்டு இருக்கும். அடுத்தது என்ன செய்யணும், அடுத்தது என்ன செய்யணும், இதெல்லாம் தேவையில்லை. விஞ்ஞானத்தை பயன்படுத்தி இன்னைக்கு எத்தனை கருவிகள் வந்து விட்டது. வாஷிங் மிஷின் ரொம்ப வருத்தம், தயவு செஞ்சு நான் பெண்கள்கிட்ட மன்றாடி கேட்டுக்கிறேன், வாஷிங் மிஷின்ல துணியை போட்டுட்டு எடுத்து கையில அலசர நிறைய பேர் எனக்கு தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் விடுங்க. இந்த ட்ரெஸ்ஸை விட நம்ம வசிக்கிற வீட்டை சுத்தமாக வச்சுக்க மெனக்கெடுறோம் பாருங்க, அதையெல்லாம் விட நீங்களும் நானும் மேன்மையானவர்கள். நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்காக, நம்முடைய ஆன்ம தூய்மைக்காக, நம்முடைய மன நிறைவிற்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. சமைக்கிறதுக்கு சுலபமா நம்மளால 2ல இருந்து 3 மணி நேரம் ஒதுக்க முடிகிறது. ஆனால் அரை மணி நேரம் அருட்தந்தையின் புத்தகத்தை படிக்கிறதுன்னா நமக்கு அது பழகல. தப்பு கிடையாது, மெல்ல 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 பழகுவோம். அதிலும் மிகப்பெரிய நன்மை, நாம இப்ப எடுக்கிற இந்த முயற்சி அடுத்தடுத்த தலைமுறை பெண்களுக்கு மிகப்பெரிய உதவியை செய்யும். எனவே நேர்வழியில் விஞ்ஞானத்தை பயனாய்க் கொள்ள ஒருபோதும் தவற வேண்டாம். அந்த விஞ்ஞான கருவிகளின் துணை கொண்டு நம்முடைய நேரத்தை மிச்சப்படுத்தி கொண்டு, அப்படி மிச்சமான நேரத்தில் அறிவை உயர்த்தி கொள்வோம். அதற்கு எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். நன்றி. வாழ்க.